நாளுக்கான தினக்கவிக்குடன் சென்று பன்மொழி, அதனைத் தொடர்ந்து அறிவு களஞ்சியம் இடம்பெற்றுக் கொள்ளும். ஓம் ராதியா சொல்ல போறீங்களா? வணக்கம்.
சிறப்பான வாழ்த்துக்கள் சொல்லுகிறேன். ஐயோ, ஐயோ, ஐயோ.
நன்றி.
ஆம், அஹ் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அஹ் சத்தம் வந்து கொண்டிருந்தது, மற்ற இதுல கேட்டுக்கொண்டிருந்தேன்னா. அஹ் வாணியக்கா உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி,
பார்த்து கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனி உற்சாகமான திங்கள் பொழுதின் வணக்கம். தினக்கவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதோடு சிவதர்ஷினி ராகவன் சுவிட்சர்லாந்தில் இருந்து. ஒளியும் விழியும் கதிர் பரப்பும் ஒளி இன்பம் காலையின் தரிசனம், சதிராடும் புல் நுனி ஈரம் கலைக்கும் பரிகாரம். கதிர் பரப்பும் ஒளி இன்பம் காலையின் தரிசனம், சதிராடும் புல்நுனி ஈரம் கலைக்கும் பரிகாரம். விளக்கேற்றும் கரங்களில் தொலையும் கருவண்ணம், விளக்கேற்றும் கரங்களில் தொலையும் கருவண்ணம், விடியாத இரவில்லை என்பதே நிதர்சனம், விடியாத இரவில்லை என்பதே நிதர்சனம். துயர் விரட்டி தூரிய தள்ளி மனம் மாற்றும் அன்பினாலே, துயர் விரட்டி தூரிய தள்ளி மனம் மாற்றும் அன்பினாலே, துணிந்து நீயும் எழுந்து விடு துயர் மாறும் திரும்பாய், துணிந்து நீயும் எழுந்து விடு துயர் மாறும் திரும்பாய். உள்ளத்துள் உறைந்திருக்கும் இறுக்கம் தருமே மெல்ல வார்த்தைகள் கரைத்து விடும், உள்ளத்துள் உறைந்திருக்கும் இறுக்கம் தருமே மெல்ல வார்த்தைகள் கரைத்து விடும், வாழ்வியலை உரைத்து விடும், வாழ்வியலை உரைத்து விடும். நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு அனைத்து பாமுகம் வந்து தியானேசன். தினமொரு பாமுக கவி திங்கட்கிழமைக்குரியது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்தாவது ஆக்கமாகும். முள்ளிவாய்க்கால் கஞ்சி. போர்க்காலத்தில் வயிற்று பசிக்காக வெள்ளிவாய்க்காலில் கஞ்சி பசியை தீர்த்தது. பாலற்ற தண்ணீரை ஊற்றி காய்ச்சப்பட்டு பரிமாறிய கஞ்சி, சிறைகள் சிரட்டைகளில் பரிமா பரிமாறப்பட்ட கஞ்சி. ஒவ்வொரு ஆண்டும் இக்கஞ்சியை கஞ்சி நினைவாக மே மாதத்தை நினைவு கொண்டு வரும் கஞ்சி. மே மாதத்தில் பதினெட்டாம் தேதியில் காய்ச்சுவின் காய்ச்சிய முள்ளிவாய்க்காலில் தமிழர் உறவுகளை இழந்த ந நகரங்களிலும் ஒன்று சேர்ந்து குடித்து ஞாபகம் மூட்டுகின்றார்கள். புலம்பெயர் மக்களுக்கோ இளையோருக்கோ தெரியாது இருக்கலாம். முன்னோர்கள் பட்ட கஷ்டத்தை உணர வைக்கும் கஞ்சியை, துயரப்பட்ட வயிற்று பசியை போக்கிய கஞ்சியை, இரத்தம் சிந்தக்கூடாதென ஞாபகமூட்டும் கஞ்சியை, இனிமேலும் தமிழ் தோற்கக்கூடாதென உணர்த்தும் அந்த கஞ்சியை, நாமேன் புலம்பெயர் மக்கள் புலம்பெயர்ந்து வந்தோர் என காட்டும் கஞ்சியை, நாமேன் புலம் போய் புலம்பெயர்ந்து வந்தோம் என்றும் என காட்டும் கஞ்சியை இளையோருக்கும் எடுத்து கூறி விளங்க வைப்போம். நன்றி, வணக்கம்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான புதன் பொழுதின் வணக்கம். தினக்கவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. இது துயர்
இது வந்தது.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வாங்க.
ஆமா, இனிய காலை வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக தினக்கவி நூற்றி ஐம்பத்தி மூன்று. அக்கம் பக்கம் பார்த்து பேசு, பேசும் போது அர்த்தம் அறிந்து பேசு. அக்கம் பக்கம் பார்த்து பேசு, பேசும் போது அர்த்தம் அறிந்து பேசு. புண்பட பேசும் கடும் சொற்கள், நக்கலாய் பேசும் கபட பேச்சுக்கள். புண்பட பேசும் கடும் சொற்கள், நக்கலாய் பேசும் கபட பேச்சுக்கள். சிலருக்கு வாடிக்கை அதுவே பலருக்கு வேடிக்கை. சிலருக்கு வாடிக்கை அதுவே பலருக்கு வேடிக்கை. காயப்படும் மனசு புரியுமா உனக்கு? காயப்படும் மனசு புரியுமா உனக்கு? பேசும் பேச்சில் கவனம் வேண்டும். பேசும் பேச்சில் கவனம் வேண்டும். நாளை அதுவே நமக்குமானால், நாளை அதுவே நமக்குமானால், ஏன் பேசிய உனக்குமேயானால், பேசிய உனக்குமேயானால், உன் மனம் புண்படும் போது உன் நிலை என்னாகும்? உன் மனம் புண்படும் போது உன் நிலை என்னாகும்? புரிகிறதா உனக்கு? புரிகிறதா உனக்கு? நன்றி, வணக்கம்.
தலையங்கம் என்ன?
தலையங்கம் போட இல்லை, நீங்க போடுங்க.
நாக்குக்கே சொல்லுங்க. நாக்கே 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 நீ கேளு.
நாக்கு பேச்சு பேச்சு
ஆ
நான் தலையங்கம் போட இல்லை,
அப்போ இப்போ பிள்ளைய பெற்றுட்டீங்க, அதுக்கு பேர் கேட்குறீங்க.
அதான் தேடிக்கிட்டு இருக்கிறேன்.
அப்போ என்ன நாக்கு தான் போடலாம் நினைக்கிறோம். மனம் வருமோ?
நாக்கு
இல்லை, நாக்கு தான்.
இல்ல, அப்ப அக்கம் பக்கம் பார்க்காது.
வாய் வாய் ஆ
அக்கம் பக்கம் பார்த்து பேசு. வாய் வாய்க்கு கூட்டி போடணும்.
வா வாய்
திருவாயாக்க திருவாய் திருவாயல்ல போடலாம் தலையங்கம்.
இல்லை, வாயும் ரொம்ப முக்கியம், நாக்கும் முக்கியம், பல்லும் முக்கியம்.
வாய்தானே பேசுது, வாய்தானே பேசுது, வாய்தானே
இப்ப நாக்கு இல்லாட்டி கதைக்கல, அது வாயால இல்ல.
நல்ல தலைப்பை போட்டு விடுங்க, எழுதி கொடுங்க.
பேசுது,
வாயினா நாக்கும் வரும், நாக்கு தானே பேசுது.
வாய் பேசല്ലേ, வாய் ஆக்ஷன் கொடுக்குது, நாக்கு தானே பேசுது.
நாக்கு தான், நாக்கு அசைறோட வேற சத்தம் கேக்குது உங்களுக்கு.
ரெட்டை நாக்கு, ரெட்டை நாக்குன்னு சொல்லி போடலாம். நான் ஒரு கவிதை ஒன்று எழுதினா கோசல்யா அவர்கள் இருக்கும்போது ரெட்டை நாக்குன்னு சொல்லி, இந்த நாக்குன்னு சொல்லி நான் நான் வந்து அஹ் அப்ப ரெட்டை நாக்கு எல்லாத்தையும் சொல்லும் தான், நல்லதும் பேசும் கெட்டதும் பேசும், படபடன்னு பேசிடுவேன்.
அதே மாதிரி தானே மனமும், ரெட்டை மனமும்.
வாய் பேசுறது, வாய் தான் பேசுறது. மனமா
இல்லை இல்லை, மனமும் ரெட்டை மனம்னு சொல்லலாம். ஒன்று இப்படி சொல்லி போட்டு புறம் அங்கால இப்படி ஒன்று நினைக்கும்.
ஓ அது அது நினைக்கிறது வாய் தான் கடற்கடன்னு வாய்க்குள்ள வச்சிருக்காம வாய் தான் போடுறது.
வாயை சும்மா வச்சிருக்க மாட்டேருங்க பகாது.
சும்மா வச்சு வாயை குத்து
வணக்கம் மணிமோகன்.
ஓ
நாக்கு பேசுமா ரெண்டு அப்படி மொட்டையா அப்படி
அதானே
நாக்கு
வாய் தான் பேசும்.
அப்படித்தான்.
பேசும் பேசும்
இப்போ பேசினதெல்லாம் என்ன?
நாக்கு இல்லாம பேசுவீங்களா?
பேசுறதானே சொன்னோம்.
ஆஹ்
அக்கம் பக்கம் பேசுதானே பேசுறதான் சொன்னது. நாக்கு பேசும்.
அப்போ இப்போ இதுக்கு
நாக்கின் வலிமை என்று போடலாம். நாக்கின் வலிமை.
நாக்கின் வலிமையோ இருக்குத்தான். அப்ப இவர் இது வந்து வலிமை இல்லை, இவர் ரெண்டும் இல்லை போட்டு விட்றாரு. அப்ப நாக்கு தான் வரும், அல்லது வாய். ஓட்ட மொத்தத்தில் வாய் தானே சொல்கிறோம், வாயில கதைக்காதன்னு தானே சொல்கிறோம்.
சூழ்நிலை என்று போடத்தான் இந்த சூழ்நிலைக்கு சூழ்நிலையை பார்த்து பேசுறது, அக்கம் பக்கம் பார்த்து பேசு, அஹ் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி
ஆ இல்லை,
வாயின் ஏற்றத்தாழ்வுகள்,
என்னத்தை பேசினாலும் அந்த வாயும் நாக்கும் தானே இம்பார்ட்டன்ட்.
நாக்குதான் பேசுது. உம்.
ஆ அப்
ஏற்றத்தாழ்வுகள் சும்மா பொதுவாக போடலாம்.
அப்போ வாய் அல்லது நாக்குன்னு போடுங்க.
உம்.
நாக்கு ட்விஸ்ட் பண்ணி பேசாதீங்கன்னு சொல்லுவாங்களா?
இரட்டை நாக்கன்னும் போடலாம். ரெண்டு பக்கம் கதைக்கிறபடியா.
ஆ ஓ
நல்லதையும் கதைச்சு கூடாதையும் கதைக்க இரட்டை நாக்கன்னும் போடலாம்.
அப்படி <laughs> அதுவும்
இரட்டை
வாணி
நல்லா தான் இருக்கு.
இரட்டை நாக்கு இரட்டை நாக்குக்காரி.
மோகன்.
ஒரு கால் காலமேல வந்தனை சொல்லும், மாலையில நிந்தனை சொல்லும். இரட்டை நாக்கு தெரியுமே, அதே நாக்கு அதே வாய்தான் நம்மளோட வாக்கு இருக்கு.
அதான் அதான். ம்
காலையில வந்தனையா பேசும், மாலையில நிந்தனையா பேசும்னு சொல்வார்கள் இந்த இரட்டை நாக்கு.
ம் ம் அது சூழ்நிலையில பொறுத்தானே அது வருது என்ன, மனநிலை சூழ்நிலை
அதுதான் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான், மனநிலை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த பேச்சுக்கள் எல்லாம் மாறுது.
அது வரும்.
கடும் சொற்கள் எல்லாம் நம்மள இதயத்துல இருந்து வர அது அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தானே வருது.
ஆ ஆ
நாங்க அந்த கடன் அந்த ஒரு பேச்சு ஒரு ஒரு விஷயங்கள் வரும்போது அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களோட பேச்சுக்கள் வந்துருது.
ம்
அந்த வாய் வாய் வார்த்தைகள், வாய் வார்த்தை.
ம் ம்
நாக்கின் செயல்பாடு வரும். செயல்பாடு தானே சொல்லு, நல்லதையும் சொல்லுது தீமையும் சொல்லுது.
உம்.
நாக்கின் செயல் செயல்கள் அல்லது நாக்கின் ந- ந- நயவஞ்சகம் பிடிச்ச நாக்கு.
செயல்பாடு அப்படி சொல்லலாம். நல்லதையும் பேசும், நல்லதையும்
நயவ
அஹ் அது சொல்லுவாங்க, உலகத்துல உலகத்துல வந்து மிகவும் தீமையான ஒரு ஆயுதம் ஒன்று இருக்குதாம்.
பேசும். அதான் நாக்கு,
அதான் நாக்கு.
உலகத்துல ஒரு தீமையான ஒரு ஆயுதம் இருக்குதாம். அது என்ன ஆயுதம் சொல்லுங்க பாப்போம்.
அதுதான் நாக்கு, அதுதான்
அதான் நாக்கு.
அது நாக்குத்தான்.
நாக்கு.
அது நன்றாக இருந்து கெட்டு போனவர்களின் நயவஞ்சக நாக்கள் சொல்லுவார்.
ம் ம்
அது நாக்கு தான் சொல்லி ஆயுதம்.
நல்லா இருந்து கெட்டு போனவர்கள் நயவஞ்சக நாக்கள். மற்றவங்களை பார்த்து பொறாமப்படுறது நல்லா இருந்து கெட்டு போனவர்கள் தானா.
ஆ ஆ.
ஆஹ் அவங்க நாங்க இப்படி இருந்தோமே, எங்க நாங்க பார்க்க இவங்க இப்படி இருந்தவங்க இப்ப பாருங்க நாங்க இந்த நிலைமையில இருக்கும்போது இவங்க எப்படி வந்துட்டாங்க. இந்த நயவஞ்சக நாக்கு தான் அந்த ஆயுதம், அந்த நாக்கு தான் பொல்லாத ஆயுதம்னு சொல்லுவார்கள்.
இல்லை, அன்றைக்கு ஒன்று கேட்ட பொழுது சொன்னார், ஒரு ஆசிரியர் கேட்டாராம் மாணவர்கிட்ட, நீ என்ன வர விருப்பம் அப்படின்ட்டு. அப்போ ஒருவர் சொன்னாராம், எது வேணும் ஒரு மனுஷனுக்கு அப்படின்ட்டு.
உம்.
இப்போ படிப்பு படிப்பு, அதில் இந்த படிப்பு அந்த படிப்பு என்றெல்லாம் சொல்லி போட்டு பின்ன ஒருத்தர் ரெண்டு கேட்க அவன் சொன்னான் சந்தோஷம் அப்படின்ட்டு சொல்லுங்கன்னுட்டானா. பின்ன இவர்கிட்ட என்னடா சந்தோஷம் சந்தோஷம்ன்ற என்னடா ஆண்டு கேட்க அவன் சொன்னானா, இப்போ நீங்கள் டாக்டராக வந்தாலும் சரி, இன்ஜினியராக வந்தாலும் சரி, இவராக வந்தாலும் சரி, உங்களுக்கு காசு வைக்க வேணும். அந்த காசை வச்சு கடைசியாக வாரது நீங்கள் சந்தோஷமான்றது அனைவர போகுது, சந்தோஷமாக நான் வாழணும்.
உம். ஆஹ் சரி.
அப்போ நானும் எப்படி எல்லாம் சொல்லி என் வாயை கேட்பேன், நான் சந்தோஷம்.
அது நல்ல விஷயம் தான்.
விஷயம் முடிச்சுதானே, சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம் என்ற மாதிரி அவன் சொன்னானா. இப்போ அதான் சரிதானே அவன் சொன்னது. இப்போ நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் கடைசியில் மணி உழைக்கணும், அந்த மணியை வச்சு நான் சந்தோஷமாக வாழணும்.
ம், ம்.
அப்போ அப்படியெல்லாம் நானே போகணும் சொல்லணும்.
அதுதான். ஏ ஏ மூக்க சுத்தி எனக்கு மூக்க சுத்தி நாக்க
சந்தோஷம் சரியா சொன்னான் அவன். அப்படி அந்த மாதிரி தான் போகுது. நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம் வாணி.
நன்றி வணக்கம். இப்போ நாங்கள்.